ஈக்குவலேட்ரல் ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஈக்குவலேட்ரல் ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோணம். இந்த முக்கோணத்தின் மூன்று பகுதியும் ஒரே நீளம், ஒரே ஆங்கிள், எல்லாத்துலேயும் 60 டிகிரி ஆங்கிள், மூணுத்தையும் கூட்டினா 180 டிகிரி. இது நடுவில் இருக்கிறதுக்கு பேர் பரப்பளவு இல்லை ஏரியான்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த முக்கோணம் சிறிதாக இருக்கும்போது உள்ளே இருக்கக்கூடிய பரப்பளவு கம்மியாக இருக்கும். இந்த முக்கோணம் விரிவடைந்து பெரிதாக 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 உள்ளே இருக்கக்கூடிய பரப்பளவானது பெரிதாகி கொண்டே போகும். அந்த பரப்பளவை தான் நான் அவைலபிலிட்டி, ஏரியா ஈக்குவல்ஸ் அவைலபிலிட்டின்ற ஒரு கான்செப்ட் வச்சு நான் பேசினேன். இந்த முக்கோணத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இதில் மூன்று புள்ளிகள் கோடுகளால் இணைக்கப்பட்ட ஒரு வடிவம். இந்த மூணு புள்ளிகளை பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளி மேலே இருக்கும், உச்சஸ்தாயி, இடது பக்கம் வலது பக்கம் இரண்டு புள்ளிகள். கொஞ்சம் ஆங்கிள் மாறினாலோ லெங்க்த்து மாறினாலோ அது ஈக்குவலேட்ரல் ட்ரையாங்கிளாக இருக்காது, கோணலாயிடும். இது மூன்றும் ஒரே மாதிரி இருக்கணும். அந்த மூன்று விஷயங்கள் என்ன அப்படின்ட்டு பேசும் பொழுது முதலில் நான் சொன்ன 3 C அப்படின்ற கான்செப்டில் நான் பேசினேன். அதில் சொன்ன முதல் சீன் பார்த்தீங்கன்னா கமிட்மெண்ட்.